நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை அள்ளி கொட்டி தீர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஒரு வீடியோவோட வெளியிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கூலி திரைப்படம் இப்போதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தகவல் மாதிரி ரசிகர்கள் வந்துட்டு சோஷியல் மீடியா பக்கம் இப்போ பெரிய தகவலையே பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்துட்டு ரெட்ரோ திரைப்படம் லாக் பண்ணி வச்சிருக்கு. ஏப்ரல் மாதம் வந்துட்டு குட் பேட் அக்லி திரைப்படம் லாக் பண்ணி வச்சிருக்கு. அதனால தனுஷோட இட்லி கடை திரைப்படம் கூட ரிலீஸ் ஆக முடியாத சூழல்ல தான் இருக்கு. ஸோ சூழல் இப்படி இருக்கும்போது தலைவரோட இந்த கூலி திரைப்படம் வந்துட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் கேள்வி வந்து எழும்பும். மதராசி திரைப்படமும் சர்தார் திரைப்படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தலைவரோட திரைப்படம் தீபாவளி ரிலீஸ் ஆனிச்சுன்னா இந்த ரெண்டு திரைப்படங்களும் கண்டிப்பா தள்ளி போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ திட்டவட்டமா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பா திரைப்படம் தீபாவளி தான் ரிலீஸ் ஆகுது, இந்த தீபாவளி தலைவர் தீபாவளி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ யாரெல்லாம் கூலிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டேவிட் வார்னர் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்றத தாண்டி நிறைய ரீல்ஸ் வந்துட்டு பண்ணுவார். எல்லாரும் வந்து சோஷியல் மீடியால பார்த்துருப்பாங்க. இந்த புஷ்பா ரீலெல்லாம் ரொம்ப பண்ணுவார். ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரசிகர்கள் கூட கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா இப்படி ரீல்ஸ் பண்ணி ரீல்ஸ் பண்ணி எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்ற அளவுக்கு தான் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதாவது டேவிட் வார்னர் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்கிறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இந்திய சினிமாக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டாரு டேவிட் வார்னர். ஸோ அவருக்கு எப்படி இந்த சினிமா வந்து கை கொடுக்க போகுது அண்ட் அவர் எப்படி நடிக்க போறாரு அப்படின்றது எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ல தான் நம்ம வந்துட்டு பார்க்கணும். ஸோ எந்த திரைப்படம், எந்த இயக்குனர், எப்போ வந்துட்டு திரைப்பட ஷூட்டிங் எல்லாம் ஆரம்பிக்கும் அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேசாம கிரிக்கெட்டே ஆடிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல சினிமாக்குள்ள வந்ததும் ஒரு நல்லது தான், சரி நடிப்பாவது வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? டேவிட் வார்னர் பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல சூர்யாவோட நடிப்புல உருவாகக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ திரைப்படம். இது வந்து சூர்யாவோட நாற்பத்தி நாலாவது திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்துட்டு வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஒரு கேங்ஸ்டார் அண்ட் அதே மாதிரி காதல் கலந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ படம் வந்து மே மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்து மூலமா சூர்யா கம்பேக் கொடுப்பாரா அப்படின்றதையும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா காமிக் வடிவில் வந்துட்டு வெளியிட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வைரலா போணுச்சு ரசிகர்கள் மத்தியில. இப்படி இருக்கும்போது மறுபடியும் பாத்தீங்கன்னா ஆறாவது வாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் வந்துட்டு ஒரு சில போட்டோஸோ காமிக் வடிவில் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் ரெட்ரோ திரைப்படம் கண்டிப்பா சூர்யாவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.